மாய் எங்கே இருக்க? இந்த எப்படி சாப்பிட்டு சொல்லு. இன்றைக்கி நேற்று நீ சுட்டு நான் சாப்பிட்டேன், நீ நான் சுட்டு நீ சாப்பிடு. ஓகே. மேகத்தே காணும் பாருங்க. காலைன்னா சுரீர்னு அடிக்குது வெயில். உங்களில் எப்படி இருக்குது வெயில்? ஓகே, தோசை சொன்னோம். மாவு வாங்கி கீழே வச்சுட்டேன், எடுத்துன்னு வரேன் மாவு. நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க? மேக்ஸிமம் நிறைய பேர் இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக அதான் ஓடுது. ஓடு ஓடு ஓடு. ஓகே வாங்க, என்ன வாங்கிறேன்னு சொல்கிறேன். சாய்ராமா காய வைக்கணும். அடுத்தடுத்த வேலைகள் கரெக்டாக இருக்கும். அப்பாடி ஒரு கிலோ மாவு இந்த தோசை ஊற்றுறதுக்கு. இது வந்து எப்போ அவங்க காலி ஆகிடுச்சு. ஸோ இது வந்து கோல்டு வின்னர், சன்லேண்டு, சன்ஃப்ளவர் ஆயில் தான் சென்னையில் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து அப்படி தானே ஊரில் இருக்கவங்க தான் கடல் எண்ணெய் அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நம்மளாம் கடல் யூஸ் பண்ணதே கிடையாது இது வரைக்கும். இது வந்து பச்சை பட்டாணி 1/4 கிலோ 20 ரூபா, அவரைக்காய் 1/4 கிலோ 20 ரூபா. இது ஒரு 400 கிட்டே இருந்துச்சு, 350 400 கிட்டே இருந்துச்சு, 15 ரூபா. கருவேப்பிலை நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கேட்டேன். ஏன்னா கருவேப்பிலை துவையல் வந்து பண்ணி சாப்பிடுவேன், ரொம்ப ரொம்ப நல்லது கருவேப்பிலை துவையல். கருவேப்பிலை துவையல் கருவேப்பிலை வீட்டில் மிச்சமாகும், எடுத்து ஒரு சின்ன சின்ன டப்பாவில் போட்டு வச்சுன்னே வருவேன். கடைசியாக துவையல் மாதிரி செஞ்சு இட்லிக்கு தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை துவையல் சாப்பிட்டா தான் என் முடியை கொஞ்சம் பாருங்கள், கரு கருன்னு இருக்கா முடி தாடியெல்லாம். அந்த மாதிரி கருவேப்பிலை துவையல் சாப்பிடுங்க, முடி கரு கருன்னு இருக்கும். என்ன மாதிரி அடர்த்தியாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், டிஆர் சார் மாதிரி அடர்த்தியாக தான் இருக்கும். ஓகேங்களா? கரு கரு இருக்கிறதுக்கு காரணம்னா சொல்லுங்கள். சரி ஓகே, வாங்கி வந்துட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. என்ன பண்ணலாம் இன்றைக்கி? சாம்பாரா? நேற்று குழம்பு பண்ண இல்லையா, இன்றைக்கி என்ன சாம்பார்?
ம்
அவரைக்காய் இருக்குது.
ம்
அவரைக்காய் சாம்பார் செஞ்சு பச்சை பட்டன்னு உருளைக்கிழங்கு தொக்கு மாதிரி பண்ணலாமா?
ம் பண்ணு.
நான் பண்ணவா இன்றைக்கி?
ஏன் நான் பண்றேன்.
சும்மா டிஃப்ரெண்ட்டாக நான் பண்ணுறேன் இன்றைக்கி.
வேணாம் வேணாம், நான் பண்றேன்.
இன்றைக்கி நீ லீவ் எடுத்துக்கோ, ஒத்துக்க மாட்டாங்க. அதை சிக்கன் பண்ணதை என்ன பண்ண சொல்லுவாங்க. இந்த மாதிரி வெஜிடேரியனா நான் என்ன தான் செஞ்சால் நல்லா இருக்காது இல்லை.
நல்லாதான் இருக்கும்.
ஒரு வீடுனா அதே மாதிரி செய்ய வேண்டியது தான். இவங்க உருளைக்கிழங்கு வேக வச்சா நான் உரிக்கணும். இவங்க ஊரில் அந்த பச்சை பட்டாணிக்கு உரிச்சு திறந்த கடமை செஞ்சுருவாங்க. செஞ்சிடலாமா? சரி, தோசை ஊற்றிடலாம். முதல்ல சூரி கீழே குளிப்பாட்டிட்டேன், லுங்கி மாற்றின்னு இருக்கான். அவனும் ஒரு 4 தோசை கொடுத்தா வேலை முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்ன சட்னி இருக்கா? அதெல்லாம் பண்ணவா? தேங்காய் இருக்கா?
பண்ணணுங்க. ஏன் எழுதி வச்சேனே, வாங்கின்னு வரலையா நீங்க?
ஐயோ பாருங்க, இதுதான் எங்கள் வீட்டு ஓலைச்சுவடி. இது இரும்பு நார், 2 தேங்காய் பத்தை, 3 பச்சை மிளகா. என்னது
லைனாக லிஸ்ட்டு போட்டிருக்கேன், 1 2 3ன்னு சொல்லிட்டு.
எங்கம்மா? ஒரு இரும்பு நார் பால் தேய்க்கிறது, 2 தேங்காய் பத்தை, 3 பச்சை மிளகா. 3 பச்சை மிளகா என்னென்னு நான் அப்படி தானே படித்தேன். ஃபுல் ஸ்டாப் படிக்கிறேன்.
ஏன் அப்படி படிக்கிறீங்க?
கரெக்டாக நீ எழுதியிருக்கேன். இரும்பு நார் 1.
லிஸ்ட்டு போட்டிருக்கேங்க.
சரி போய் வாங்கி வந்துட்டேன். தேங்காய் பத்தையும் பச்சை மிளகா வாங்கி வந்துடுறேன். இது அவங்க எழுதி வைப்பாங்க, நான் மறந்துட்டேன்.
நீங்கள் மறந்துடுறீங்க, வாய் வர மறந்துடுறீங்கன்னு தான்
சரி இல்லை, அதை நான் எடுக்க மறந்து. ஆ
லிஸ்ட்டு போடாமல் வாயில் சொன்னால் மறந்துடுறீங்கன்னு எழுதி வச்சா அந்த லிஸ்ட்டையே மறந்துட்டீங்கன்னு நான் என்ன பண்ணுறது?
நான் காலைல பார்க்கல, சாவி இங்கே வச்சுருந்தேன், சாவி அது மேலே வச்சுருந்தேன், ஞாபகம் வந்திருக்கும்.
அதை பற்றி
சரி ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். தோசைக்குன்னா சட்னி மட்டும் தான் யோசிக்கணும். என்ன பண்ணலாம் யோசனை பண்ணேன். சட்னி ஏதாவது ஒன்று பண்ணேன் இல்லையா, தேங்காய் கடைக்கு போகணும். சரி கொஞ்சம் இந்த கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கினேன், நிறையாவே எடுத்துங்க. கொஞ்சம் இஞ்சி, என்ன டமால் டிமில் போடுற, நல்லா கழுவிக்கலாம் இஞ்சியும் கருவேப்பிலையும்.
சாரி சார், சாரி சார்,
இனி நான் பண்ண போகிறது இஞ்சி கருவேப்பிலை துவையல், நல்லாயிருக்கும் பாருங்கள். நல்லா கழுவிக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை இஞ்சி எடுத்துக்கினேன். ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 7 8 காஞ்ச மிளகா, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் உப்பு, ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கழுவி ஊற வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போது ஒரு கிண்ணத்தில் ஒரு கடாயில், குட்டி கடாயில் எண்ணெய் எடுத்துருக்கேன், ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, எண்ணெய் சூடாகட்டும். சூடாகிடுச்சு. கொஞ்சம் அந்த உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் செவக்கட்டும். ஸ்டவ் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி தீஞ்சிச்சுன்னா கசக்கும். கொஞ்சம் ஆகட்டும். கொஞ்சம் ஆயிடுச்சு. இப்போது காஞ்ச மிளகா போட்டாச்சு. இந்த கருவேப்பிலை இஞ்சி சும்மா கொஞ்சம் தான் செய்கிறேன் நான். புளி போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு, அவ்வளோதாங்க. சும்மா ஜஸ்ட் ரொம்பலாம் சூடாக தேவையில்லை, ஜஸ்ட்டு கொஞ்சம் சூடானாலே போதும். கொஞ்சம் பெருசு பண்ணிட்டேன், கொஞ்ச நேரம் தான், ரொம்பலாம் கிடையாது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு. ஆறுனப்புறம் மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கலாமா? நான் பட்டாணி தூக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
முடிச்சிட்ருக்கேன்.
பார்க்கறதுக்கு பழைய பாத்திரம் மாதிரி இருக்கும். பழைய பாத்திரம் தான் நல்லா வாட்டமாக இருக்கும்.
சொல்லுங்க. பழைய பாத்திரம் கிடையாது, இந்த மாதிரி கருப்பாகி இருக்கு, புது பாத்திரம் தான்.
உனக்கு பழைய பாத்திரம் தான் பழகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். புது பாத்திரம் எப்பவுமே முரண்டு பிடிக்கும்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, பாத்திரம் ஒன்று தான்.
எனக்கு அப்படி தான். பழைய பொண்டாட்டி ஒழுங்காக இருக்கும், புது பொண்டாட்டி முறைச்சிக்கும் நட்டுக்கும்.
ஏன் இஷ்டத்துக்கு ஏதாவது சொல்லுங்க.
ஆரம்பத்துல எல்லாம் பழகணும்ல. இப்போ உனக்கு எனக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஆச்சு 28 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ பழகலையே.
ஆ
சாச்சி பச்சை கலரில் இருக்குது பாருங்கள். கருவேப்பிலுடைய நேச்சுரல் கலர் பச்சை, அந்த பச்சை கலரில் வந்துச்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். அதே கடாயில் சாரி கொஞ்சம் எண்ணெய் எடுத்துன்னு இருக்கேன். அதில் கொஞ்சம் கடுகு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு செவந்தப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. ஒரு சின்ன கடாயிலே இந்த ஸ்பூன் இடம் கொஞ்சம். ஓகே ஓகே. இப்போ இப்படி இருக்கு இல்லையா? இப்போ ஒரு வேளை காரம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக காரம் கம்மியாயிடும். நான் எங்கள் ஒய்ஃப் கிட்ட கொடுத்து பார்க்குறேன் டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. எல்லா துவையில விட இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புங்க, சாப்பிட்டு செஞ்சு பாருங்க. அவ்வளோதாங்க, செம்மையாயிடுச்சு பாருங்கள். ஓகேவா? கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு. கை நீட்டு, உள்ளங்கை சூடாக இருக்கா பார்த்துக்கோ. சாப்பிடு, எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குங்க.
நட்டுக்கு புட்டுக்குங்கதா? டேஸ்ட் எப்படி இருக்கு?
அந்த இஞ்சி ஃப்ளேவர் செம்மையாக வருது,
இஞ்சி ஃப்ளேவர் வரும், கருவேப்பிலை ஃப்ளேவர் வரும்.
சூப்பராக வருது, செம்மையாக இருக்குது.
அவ்வளோதாங்க. தோசை 2 தோசை 3 தோசை சாப்பிட்றவங்க இந்த மாதிரி செஞ்சு பார்த்தா 5 தோசை கூட சாப்பிடலாம். ரொம்ப தொட்டுக்க தேவையில்லை, கொஞ்சம் வச்சுக்கினா போதும்.
கொஞ்சமாக தொட்டுக்கலாம்.
4-5 தோசைக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காரம், புளிப்பு, கருவேப்பிலையுடைய ஃப்ளேவர், இஞ்சியோட ஃப்ளேவர் எல்லாம் வரும். தோசை ரெடி ஆகிட்டு இருக்கு. மாய் எங்கே இருக்க? இந்த எப்படி சாப்பிட்டு சொல்லு. இன்றைக்கி நேற்று நீ சுட்டு நான் சாப்பிட்டேன், நீ நான் சுட்டு நீ சாப்பிடு. ஓகே. தோசைக்கு இந்த துவையல் எப்படி இருக்கு?
அதில்
நல்லா இல்லை டேஸ்ட்டாக?
சூப்பராக இருக்கு. அந்த இஞ்சி வாசனை நல்லா வருது சட்னியில்.
சாப்பிடு சாப்பிடு. இன்னொரு 3 தோசை சுட்டுட்டு நீ சூரியக்கு சுடு, நான் சாப்பிட்றேன். நீங்கள் தோசை சாப்பிட்டீங்களா? ஒரு சமயம் தோசை நல்லா வரும், ஒரு தோசை சரியாக வராது. நம்ம தோசை சுட்டாச்சு. நம்மளுக்கு பொடியும் துவையல்.
வாங்க சாப்பிட்லாம். என்ன துவையல் பண்ணாலும் சட்னி பண்ணாலும் எது பண்ணாலும் எனக்கு பொடி இருந்துச்சுன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த பொடியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு, நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு தோசை தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பட் துவையல் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கருவேப்பிலை இஞ்சி துவையல் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. My அது என்னது?
தக்காளி சட்னி வேணுமா?
ஆ வை வை. நேற்று தக்காளி சட்னி நான் பசங்க தொட்டுருந்துருக்கோம்ல. சரி, ஓகே ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.